ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போனால் Tamil Thalaivas versus Puneri Paltans review பண்ண போகிறோம். மேட்ச் முடிஞ்சு. அதேமாதிரி தமிழ் தலைவாஸ் பொறுத்தளவுக்கு அஃபீஷியலாக இந்த சீசன் விட்டு பிளே ஆஃப் வாய்ப்பாக இழந்துட்டாங்க. இனி எந்த வாய்ப்புமே கிடையாது, போட்டு புரட்டிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த சீசன் தான் சுமார்னா இன்றைக்கி போட்டி ரொம்ப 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 சுமார். இந்த சீசன்லேயே மொக்கையாக விளையாடினது இன்றைக்கி தான், அந்த மாதிரி விளையாடிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறோம்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் தலைவாஸ் பொறுத்தளவுக்கு என்ன பண்ணாங்கன்னே தெரில. அவங்க பாட்டுக்கு ஏதோ ஸ்ட்ராட்டஜி தப்பு என்ன நம்ம கோச் புரிஞ்சிக்கவே முடியலப்பா. வர வர அவரே குழம்பிட்டாருன்னு நினைக்கிறேன். யார் இறக்குறேன்னு தெரில. அப்போ அபிஷேகெல்லாம் ட்ராப் பண்ணியிருந்தா சரி நம்ம வந்து இதுக்கு மேலே பிளே ஆஃப் போகணும்னு ஒரு நம்பிக்கையில் யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க. நரேந்திர மட்டும் சாகி சாகில் ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் கொண்டு வந்தீங்க. எடுத்த ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் தூக்கியாச்சு நம்ம தமிழ் தலைவாஸ். அவங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்கிட்டிங்களா? எங் ரைடர் கொண்டு வந்தீங்களா? வாய்ப்பு கொடுத்தீங்களா? ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டியதானே. மாசான முத்து திடீர்னு ஒரு ரெண்டு ரைடு போனார், காணாமல் போயிட்டார். அவுட் ஆனால் பரவாயில்ல, நம்ம அசிங்கமாக ஆயாச்சு, கேவலமாக தோத்தாச்சு. இதுக்கப்புறம் எதுக்கு யார் யாரோ இறக்கி எல்லாம் மொத்தமாக அசிங்கப்படுத்தாட்டி வேறு யாராவது கொண்டு வர வேண்டியதானே. என்ன பண்ணாங்கன்னே புரியல. கொண்டு வந்தாங்க, இந்த மாசான முத்து வந்தார். அபிஷேக்கே ஒரு மண்ணு பிடுங்கல இந்த சீசனு. ரொம்ப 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 கேவலமாக விளையாடினவர் அபிஷேக்கு. அவரை வந்து வாய்ப்பு எல்லா மேட்சும் அவர் ஆடி இருக்கார். இப்போ நம்ம டீம்லேயும் எல்லா மேட்சும் ஆடினது அவர் தான். சாயில் குலியான் கூட இன்றைக்கி ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. எப்போ அவர் தான் ட்ரா பண்ணிட்டீங்க, இன்றைக்கி மேட்ச்சுக்கு வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்க. சில யங்ஸ்டர் நம்பி வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. அதுக்குள்ளே ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குங்க மேட்ச் ஆரம்பிச்சு. மாடி அவர் கொண்டு வரக்கு நீ ஸ்டார்டிங் செவன்லேயே ஆடிட்டு போகலாம். ஒன்றே ஒன்று நம்ம பிளே ஆஃப் போக முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து முயற்சி செய்யாமையே வந்து யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுக்குறதும் நல்ல விஷயம். பாதி பேர்த்துக்கு கொடுத்தாங்க. இல்லை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயராக இறக்கி இந்த மேட்ச் ஜெயிச்சு ஒரு கை பார்த்துருக்கணும். ஒரு பெரிய டீமை சாச்சு ஒரு வெற்றியோடு போயிருக்கணும். நான் வந்து ஒரு யங் டீமாக இறக்கி எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்துருக்கணும். மாசான மூர்த்தி இந்த மாதிரி தமிழ்நாட்டு வீரர்கள் என்ன டேலண்ட் இருக்குது, நீ ஃபுல் மேட்ச் விளையாடுப்பா அப்படின்னு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கணும். ரெண்டுக்கும் சம்மந்தம் இல்லாமல் சாகில் நரேந்திரால இறக்கிட்டு கடைசி ரெண்டு நிமிஷத்துலேயே அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு யங்ஸ்டர் கொண்டு வரீங்க. சரி, அது போனதுக்கப்புறம் மடி ஹிமான்சு எல்லாம் லாஸ்ட்டே நம்ம ட்ரை பண்ணியாச்சு, புதுசாக ட்ரை பண்ணலாம்ல. அபிஷேக்கு கார் கா கார்னர் கவரு மடி எது கொண்டு வந்தீங்க? எனக்கு புரியலப்பா. யங்ஸ்டர் இறக்கிட்டிங்கன்னா ஒரு முழு வாய்ப்பு கொடுங்கப்பா. ஒரு மேட்ச்சு எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு பிளேயர் எடுத்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து ஒரு ரெண்டு மேட்ச் முழு மேட்ச் கொடுங்க. நம்ம பிளே ஆஃப் வாய்ப்பு ஆல்மோஸ்ட் இழந்தாச்சு, ஒன்று வாய்ப்புனாச்சும் கொடுக்கணும். தேவையில்லாமல் அசிங்கப்பட்டவங்ககிட்டே போய் அசிங்கப்படுறதுன்னு இதுதான். ஏன்னா அபிஷேக் எல்லாம் ரொம்ப கேவலமாக விளையாடி ட்ராப் பண்ணுற ஸ்டேஜ் எல்லாம் பேசி அவர் ஒன்றும் பண்ணாமல் பிளே ஆஃப் வாய்ப்பு இழந்தாச்சு. இதுக்கப்புறம் வாய்ப்பு கொடுக்கணும். இல்லை ஒரு பத்து பர்சன்டேஜ் பிளே ஆஃப் வாய்ப்பு இருக்குது, நாங்கள் அதுக்கு போராடுறோன்னா ஃபுல் ஸ்ட்ரென்த்து டீமை விளையாடி இன்றைக்கி வந்து ஒரு போராடிட்டு அதுக்கப்புறம் அடுத்த மேட்ச்லேருந்து நம்ம வந்து ஒரு டீசெண்டான யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கணும். ரெண்டுக்கும் சம்மந்தம் இல்லாமல் என்னதோ பண்ணி அந்த கேவலமாக தோத்தது தான் முக்கியம். புனேரி பல்டன்ஸ் வந்து ஜாலியாக பாயிண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன அவங்கள பற்றியே பேச முடியல. எல்லாரும் பாயிண்ட் எடுக்கிறாங்க. ரைட் டிஃபெண்டர் பண்ணுறாங்க, டிஃபெண்டர் வந்து ரைட் பாயிண்ட் எடுக்கிறாங்க. அவங்க கடைசியில் சப்ஸ்டியூட் பண்ணி அவங்க ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க எப்போ தெரிஞ்சு போச்சு கா ஆரம்பித்த மேட்ச் ரெண்டு நிமிஷத்துலேயே அவங்க ஜெயிக்க போகிறோன்னு. அந்த அளவுக்கு கேவலமாக விளையாடினாங்க தமிழ் தலைவாஸ் இன்னைக்கு.
எனக்கு என்ன கவலைன்னா இந்த அளவுக்கு பேர் அசிங்கப்படுத்தி விட்டு போயிட்டாங்க. அது ஒன்று தாங்க. தமிழ் தலைவாஸ்னால் கண்ட கேவலமாக விளையாடிட்டாங்கன்னு சொல்கிற அளவுக்கு விளையாடிட்டாங்க. மேட்சே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு கேவலமாக விளையாடினாங்க இன்றைக்கி. என்னப்பா தமிழ் தலைவாஸ் இந்த கேவலமாக விளையாடுறீங்கன்னு அசிங்கமாக படுத்திட்டாங்க. தமிழ் தலைவாஸ் பேருக்கு அசிங்கத்தை கலக்கியிருக்காங்க இந்த மேட்ச் பொறுத்த அளவுக்கு. நீங்கள் யங்ஸ்டர் இறக்கி போராடி தோத்துருந்தா பரவாயில்ல, ரெண்டுக்கு குழப்பி அஜிங்க்யா பவார் வந்து அவருக்கு பர்த்டே, அதுக்கு வேண்டி இன்றைக்கி மேட்ச் ஆட வச்சுருக்காங்க. அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அவர் ஃபார்ம்லேயும் இல்லை, கொஞ்சம் இன்ஜுரியில் இருக்கார். அவர் பர்த்டேக்கு போய் புஷ் பண்ணி சூப்பர் டென் எடுத்துக்க எடுத்துக்கின்னு அவர் அமுச்சு விட்டா பாவம், அவர் பாவம் மாட்டி மாட்டி போயிட்டார். ஒன்றுமே பண்ண முடியாமல் தமிழ் தலைவாஸ் அசிங்கப்பட்டு முதுகு வாங்கி சேத்துல விழுந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. அடுத்து மூணு போட்டினாச்சு அட்லீஸ்ட் யங்ஸ்டராக இருக்கிறீங்களா இறக்கு, இல்லை ஃபுல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கீங்களா இறக்கு, இல்லைன்னா அந்த மாஸ்டான மூத்தோ இது மாதிரி பிளேயர்ஸ்க்கெல்லாம் வாய்ப்பு கொடுங்க. சதீஷ் இது மாதிரி வாய்ப்பு கொடுத்து அவங்ககிட்ட என்ன டேலண்ட் இருக்குது, நீ மூணு மேட்ச் ஆட போகிறடா, ஒன்றா ரெண்டு மேட்ச் இருக்குது, சாரி ரெண்டு மேட்ச் ஆட போகிற என்ன பண்ணுவியோ பண்ணுன்னு இது மாதிரி வாய்ப்பு கொடுக்கணும். தேவையில்லாமல் ஆடி அபி அபிஷேக் தான் நான் கொண்டு வருவேன், அவர் பெரிய பருப்புனா நீங்களே வச்சுக்கோங்க அந்த பருப்புன்னு சொல்ல வேண்டியதாக தமிழ் தலைவாஸ் டீம்மேட் கிட்டே நம்ம கோச்சிக்கிட்டையும் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. பார்ப்போம், ரொம்ப கேவலமாக போயிட்டுருக்கு. உனக்கு வாய்ப்பே இல்லை பிளே ஆஃப் போக. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank thank.